வணக்கம் நண்பர்களே. கிராமத்தில் யாரையாவது அசிங்கப்படுத்துனா அவன் மூக்கை உடச்சு விட்றா அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நேற்று India வந்து பார்த்தீங்கன்னா pakistan மூக்கை உடச்சி விட்டாங்க. விளையாட்டுலேயும் சரி, அதுக்கு அடுத்து நடந்த சம்பவத்தையும் சரி. அது என்னன்னு பாருங்கள். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா India pakistan மேட்ச்னா உலகம் முழுவதும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்ப்பாங்க. ஒவ்வொரு பாலுக்கும் ஒரு தரமான சம்பவம் இருக்கும். ஆனால் இப்போ எல்லாம் pakistan டீம் உப்புக்கு சப்பானியை தான் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. சரியான பேட்டிங்கே இல்லை. நேற்று பாருங்கள், ஃபர்ஸ்ட் பேட்டிங் 127 அவ்வளோதான் அடிக்க முடிஞ்சது அவங்களால. மொதல் 2 ஓவர்லேயும் ஹர்திக் பாண்டியாவும் பும்ராவும் விக்கெட் எடுத்துட்டாங்க. அதே மாதிரி Kuldeep யாதவ் 3 விக்கெட்டு, axar Patel 2 விக்கெட்டு, மொத்தமாக சுருட்டிட்டாங்க. அதில் அந்த ஷாஹின் ஷா அப்ரிடி பவுலர் தான் ஒரு 4 சிக்ஸ் அடித்தான், அவன் தான் ஹையஸ்ட் ஸ்கோர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா India வந்து ஒரு 45 ரன்னு நம்ம கேப்டன் Suryakumar யாதவ், ஒரு 30 ரன்னு வந்து பார்த்தீங்கன்னா dilak varma. ஓப்பனிங்லேயே ஒரு நல்ல ஒரு ஸ்டார்ட் கொடுத்தான் அபிஷேக் சர்மா. ஸோ சூப்பராக விளையாண்டு 15 ஓவர்லேயே மேட்சை முடிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நடந்தால் தரமான சம்பவம். மேட்ச் முடிஞ்ச உடனே ரெண்டு நாட்டு வீரர்களும் கை கொடுக்காம நினச்சாங்க. ஆனால் இந்தியாக்காரங்க கை கொடுக்காம போயிட்டாங்க. சரி, அட்லீஸ்ட்டு கேப்டன் மீட்டிங்கில் வரணும்னு பார்த்தா pakistan கேப்டன் வரல. அதே மாதிரி பாகிஸ்தானோட கோச் வந்து இந்தியாவோட ஓய்வீரர்கள் வீரருக்கு போய் பார்க்க போயிருக்காரு, என்னன்னு கேட்கலான்னு. டப்புன்னு கதவை சாத்தி விட்டாங்களாம். ஏற்கனவே மேட்ச் முடிஞ்சப்பையும் பார்த்தீங்கன்னா சிவம் துபேவும் Suryakumar யாதவும் வந்து pakistan வீரர்கள் கை கொடுக்காம நேராக வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டாங்க. ஸோ நீங்கள் எப்போ வந்து அப்பாவி மக்களை கொன்னீங்களோ அன்னையிலேருந்து pakistan வந்து பார்த்தீங்கன்னா மூக்க இருக்கிற வேலையை India பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி முடிஞ்சால் வந்து ஜெயிச்சு பாரு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவனுக்கு மரியாதையும் கிடையாது. அந்த மாதிரி அசிங்கப்படுத்துகிறாங்க. பாகிஸ்தானுக்கு இது தேவைதான். இன்னும் எவ்வளோ கேவலமாக தோத்தாலும் அவங்க வந்து மூக்கை தொடச்சிட்டு மறுபடியும் வந்து நிற்பானுங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி.